ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது தேசிய மகளிர் ஆணைய தலைவர்களை பற்றி பார்க்க போகிறோம். தேசிய மகளிர் ஆணைய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்துச்சு. ஆணையமாக ஏற்படுத்தப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் ஒரு தலைவர், ஐந்து உறுப்பினர்கள். இவங்களோட பதவிக்காலம் வந்து மூன்று ஆண்டுகள். அது மட்டும் இல்லாமல் பெண்களோட முன்னேற்றம் குறித்து அறிக்கை அனுப்புறது தான் இந்த ஆணையத்தோட வேலை. அது மட்டும் இல்லாமல் ராஷ்டிர மகிளா அப்படிங்கிற ஒரு இதழை இவங்க நடத்திட்டு வராங்க. ஆங்கிலத்திலையும் ஹிந்திலையும் இந்த இதழ் வெளிவருது. இனி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, தேசிய மகளிர் ஆணையத்தில் தலைவர்களாக இருந்தவங்களை பற்றி பார்க்க போகிறோம். முதல் தலைவராக இருந்தது ஜெயந்தி பட்நாயக், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து தொண்ணூற்றி ஐந்து பீரியட். அப்புறம் டாக்டர் வி மோகினிகிரி அப்படின்னு ஒருத்தங்க இருந்திருக்காங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு டு தொண்ணூற்றி எட்டு. திருமதி விபாகா பார்த்தசாரதி தொண்ணூற்றி ஒன்பது டு ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும் இருந்திருக்காங்க. டாக்டர் பூர்ணிமா அத்வானி ரெண்டாயிரத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி ஐந்து. டாக்டர் கிரிஜா வியாஸ் ரெண்டாயிரத்தி அஞ்சு டு ரெண்டாயிரத்தி எட்டு. அடுத்தும் அவங்களே இருந்திருக்காங்க ரெண்டாயிரத்தி எட்டு டு ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும். அப்புறமா திருமதி மம்தா சர்மா ரெண்டாயிரத்தி பதினொன்று டு ரெண்டாயிரத்தி பதினாலு வரை இருந்திருக்காங்க. அடுத்து லலிதா குமாரமங்கலம் ரெண்டாயிரத்தி பதினாலு டு ரெண்டாயிரத்தி பதினேழு பீரியட். இப்போ இருக்கிறது ரேகா சர்மா. இவங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பீரியட் முடிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இப்போவும் பணியில் தொடர்ந்துட்டு வராங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். Thank you.